en iniya tamil மக்களே, இவன் நான் பண்ணுறதே பிடிக்கலைங்கிறான். என்னையா சொல்கிற? இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா நீ என்ன நினைக்கிறியா? அப்போ நான் எனக்கு புரியல, நீ சொன்ன செய்தி இல்லை, நான் நினச்சது. அப்புறம் தான் யோசிச்சு, இதே மாதிரி நம்ம எத்தனை பேர் டார்ச்சர் பண்ணியிருக்கோம் நினச்சி பார்த்தேன். நம்ம போட்டு அந்த 16 வயதில் கமலஹாசனவே உரசி பார்த்தவன், ரஜினிகாந்த் உரசி பார்த்தவன், ஸ்ரீதேவி லுக்காவே இந்த லுக் இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டு மாற்றினவன், உடல் கூறுபாடு வேறுன்னு சொல்லி மாற்றினவன். அந்த நடிகர்கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லி அவங்கிருந்து என்ன வாங்கணுமோ வாங்கிடுவாங்க. அது கிவ் அண்ட் டேக் பாலிசி. சில டைரக்டருமா கண்டிப்பாக இதை தான் பண்ணணும், அடமெண்ட்டாக நின்று ஒரு ஹிட்லர் வரும், I need this, அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி ஃப்ளெக்சிபிலிட்டியாக போகிறது வேறு, அடமெண்ட்டாக போகிறது வேறு, அப்புறம் அவர்களோடு இணைந்து போவது என்பது ஆடியன்ஸ். இதில் இவன் 3 ரகத்தையும் வச்சிருக்கான். இந்த அவார்டு மேலேயே மரியாதை போயிடுச்சு. 16 வயதில் ஒரு படம் எடுத்தேன். அந்த எனக்கு அப்போயெல்லாம் இந்த அவார்டு இருக்கிறதே தெரியாது. என்னென்னா நான் அவார்டு கண்டுபிடினாங்க, எங்கே அவார்டு இருக்குன்னா டெல்லியிலேருந்து அந்த அக்ரஹாரத்தில் கழுதைன்னு ஒரு படத்துக்கு கொடுத்தாங்க. 16 வயதில் கொடுக்கலை. இன்னைக்கும் அந்த பெயின் இங்கே இருக்குது. அதனால தான் நான் en iniya tamil மக்களே, வித்தியாசமான அணுகுமுறையில் இருக்கும் கலைஞர் பெருமக்களே, ஒரு நாடகத்தை நடித்து விடலாம், சினிமா வெகு ஈஸி. ஏன்னா முகபாவங்களை தெரிவதற்கு டைட் க்ளோஸ் வச்சா போதும், you can express it. But இங்கே மைம்ஸ் அது ஒரு பெரிய அற்புதமான ஆர்ட். அதில் எனக்கு என்னென்னா ஒரு சின்ன இது, முகத்தை முழுவதுமாக நம்ம இது பண்ணிட்டு பண்ணும்போது இன்டலெக்சுவல் பீப்புளுக்கு ஓகே, ஒரு சராசரி மனிதனுக்கு சராசரி மனுஷிக்கு இது எவ்வளவு தூரம் புரியும் என்பதை பார்த்து அதை மொழிபெயர்ப்பு போல் இவர்களுக்கு புரிய வைத்து விட்டால் இந்த கலை நன்றாக இருக்கும். ஏன்னா it's not an ordinary thing. இதை மீறி இவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும். இந்த ஒயிட்டில் போட்டு மூஞ்சியெல்லாம் மறைச்சிட்டாங்க. இதை மீறி நம்மளை உணர வைக்கணும். ஐ இம்ப்ரெஸ் வித் பிரமாதமாக பண்ணாங்க பிள்ளைங்க.
அது பொதுவாக நாடகத்தில் நடிக்கிறது ஈஸி, சினிமாவில் நடிக்கிறது ஈஸி, இது ரொம்ப கஷ்டம். செய்து பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும். எனக்கு பண்ணும்போதே பயமாக இருந்துச்சு, இந்த பிள்ளைங்க பாவமாக இருக்கே. There is no other things. இப்போ சினிமாவுக்கான எந்த எக்யூப்மெண்ட்டும் நாடகம் எதுவுமே இல்லாமல் மூஞ்சியை முழுவதுமாக வந்து இந்த மைம் அந்த அது என்ன சொல்கிறது, அந்த உடல் கூறுபாடுகளிலே எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் கூட இப்படி ஒரு கலையை கற்றுக்காம வந்துட்டோம்னு யோசிச்சேன். எங்கே போனாலும் நம்ம பேசணும்ல, பேசுகிறதுக்கு சினிமா மட்டுமல்ல, இந்த சினிமாவை சார்ந்த அத்தனை கலைகளையும் தெரிந்து வைத்திருப்பவர் தான் மனிதன், நம்ம சினிமா கலைஞர். ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து மூஞ்சியை காட்டி ஆட்டிட்டு போயிட்டாங்க பாவம். நம்ம உட்காந்து ஒரு ஆள் வந்து இதை பண்ண சொல்லுங்கள், வெரி டிஃபிகல்ட். இந்த மெயின் பண்ணுறதே வெரி டிஃபிகல்ட். நான் பக்கு பக்குன்னு இந்த பிள்ளைங்க பாவம் ஒழுங்காக செஞ்சிருந்தாலும் கரெக்டாக பண்ணேன். You done beautifully. இது இங்கே போய் நம்ம என்ன பேச போகிறோம்னு நினச்சேன். வந்து பேச பார்க்கும்போது தான் இது ஒரு நல்ல கலை, நல்ல வேலை இல்லை, லேட்டாக வந்து மிஸ் பண்ணாமல் விட்டுருந்தோம். இதனுடைய கள்வன், இதனுடைய இயக்குனர் சங்கர். நீங்கள் எப்படி மைமில் வித்தியாசமானதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை மாதிரியே இவன் சினிமாவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரும். நான் இவனோட ஒரு படம் முழுக்க வேலை செஞ்சேன், கோபம் வந்துச்சு. இப்போ தான் தெரியுது இது எவ்வளோ பெரிய ஆர்ட்டு, இதை இங்கிட்டு வளைக்கலாம் அங்கிட்டும் கொண்டு போகலாம். அற்புதமாக ஒரு படம் பண்ணியிருக்கான் கள்வன். வேலை செய்யும்போது எனக்கு தெரியலை, ஆனால் இங்கே படமாக அவன் காட்டும் போது தான் யோசித்தேன், அட சண்டாளா, இவ்வளவு யுக்தியை வச்சுருக்க, நான் உன்னைய போய் கேவலம் ஏன் என்னடா பண்ணுறீங்கன்னுட்டு இருக்கேன். நான் இவனை கிண்டலா. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதனுடைய அந்த ஈடுபாடும் அந்த அந்த அதை அதை கரெக்டாக கொண்டு அதை சேர்க்கணும். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, டெல்லி பாபு இதை மாதிரி விஷயங்களுக்கு ஒரு அப்ரோச் பண்ணி என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். நம்மளாம் கமர்ஷியல் பீப்புள். இத்தகைய விஷயத்துக்கு ஒரு அணுகுமுறையோடு வந்து ஆதரவு கொடுத்த டெல்லி பாபுக்கு இதை ஆற்றல் மிகுந்த இப்போ எங்களோடு சினிமா போயிட்டுருக்கு. இது அல்ல சினிமா. இப்போ நீங்கள் போயிட்டுருக்கீங்க அடுத்தபடி இது mime. Very difficult to do this. அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறீங்க. எனக்கு பின்னாலும் இந்த கலை வளர வேண்டும். ஏன்னா சினிமாவில் நடிப்பது என்பது வேறு, நாடகத்தில் நடிப்பது என்பது மைம் is very difficult. இவ்வளோ இதையும் போட்டு மறைச்சிட்டு இதுக்கு மேலே எக்ஸ்பிரஷன் தெரியணும். அற்புதம், அற்புதம். உங்களை எல்லாம் தனித்தனியாக நான் பாராட்ட முடியவில்லை. இப்படி ஒரு அமைப்பு இருப்பதே வெரி ரேர். சென்னையில் ஒன்றா ரெண்டு அமைப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க இதுக்குன்னே தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க. சினிமா ஆசையில் வரல, இது ஒரு தனிப்பட்ட art, it's private art. Mime நான் பண்ணும்போது நம்மளும் கொஞ்சம் கற்றுட்டு வந்திருக்க கூடாதா? இதை கற்றுக்கிட்டு வந்திருந்தா நான் என்ன பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கும். என்ன நினைத்தீர்கள் பேசியிருப்பேன், பேச முடியல. என்ன இந்த ஆர்ட்டை நான் கற்றுக்கல. உண்மை ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கான். யார்? சங்கர். அதில் உங்களுடைய ரசிகன் Dheena அங்கே இருக்கிறான். இவன் வேறு ஆள் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருவான். கை தட்டுறது எங்களுக்கெல்லாம் கைதட்ட ஆள் இல்லைன்னு அப்படின்போது இவனுக்கு தட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் புரியும், துட்டு கொடுத்து கூப்பிட்டு வந்தேடான்னு கேட்டேன். இல்லைப்பா நான் டிவிலேயே அந்த டிவியில் இருந்தேன். ஏன்னா என் வீட்டில் என் பொண்டாட்டியெல்லாம் இப்போ படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இவனை அப்போ தெரியாது. போயிட்டு இப்படி கிராஸ் பண்ணிட்டு மாடிக்கு போகிறேன், டிவி கீழே ஒன்று வச்சுருப்பேன். என் பொண்டாட்டி குதிக்கிறா, என் பிள்ளை குதிக்கிறது. என்ன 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 இல்லை Dheena Dheena இவன் யார்றா அவன்? அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு வேணும் நடிக்கும்போது அட திருட்டு பேலே, வீட்டு வீட்டுக்கு ஆள் வச்சுருக்கேடா, வீட்டு வீட்டுக்கு ஆள் வச்சுருக்கேன். அங்கங்கே சொல்லுங்கள், கை தட்டுங்க, அதை பண்ணுங்க இல்லையா? அது ஒரு நல்ல இயக்கத்திற்கு ஒரு முன்னோடியாக சங்கர் படம் இருக்குது. படங்கள் சினிமா பார்ப்பது என்பது வேறு, சினிமாவில் சினிமா ஒரு விஷயமாக இருக்கும். அது சங்கர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்போம். அவனை பாராட்டுறது, ஏன்னா நீ டைரக்டர் தானே சொல்லலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அழுத்தங்கள் உண்டு, ஒவ்வொரு இயக்கம். ஒரு சில டைரக்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. அந்த நடிகர்கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லி அவங்கிருந்து என்ன வாங்கணுமோ வாங்கிடுவாங்க. அது கிவ் அண்ட் டேக் பாலிசி. சில டைரக்டர் கண்டிப்பாக எதிர்த்தாகணும். அடமெண்ட்டாக நின்று ஒரு ஹிட்லர் வரும், I need this, அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி ஃப்ளெக்சிபிலிட்டியாக போகிறது வேறு, அடமெண்ட்டாக போகிறது வேறு, அப்புறம் அவர்களோடு இணைந்து போவது என்பது ஆடியன்ஸ். இதில் இவன் 3 ரகத்தையும் வச்சுருக்கான். இது ஆடியன்ஸோடு போகிறதுக்கான யுக்தியும் வச்சுருக்கான், இவனுக்கான வாங்கிடணுங்கிறத திமிரும் உள்ளே வச்சுருக்கான். ஏன்னா டிக்டேட்டர்ஷிப், ஒரு டைரக்டருக்கு டிக்டேட்டர்ஷிப் வேணும், அது வேணுட்டு இருக்கு. ஏன்னா என்னையுமே போட்டு மாட்டிட்டேன். அவங்களுக்கு சொன்னால் வெளியில் போய் அசிங்கமாக பேசுங்க, என்ன bharathiraja எப்படி நான் மட்டும் ராமே அப்படின்னு இப்படி சில விஷயத்தை சொல்லி கொடுப்பான். சரி செய்வோம் செய்வோம். நான் 600 பேர் 700 பேர் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். 1948-50 இருந்து. இவன் நான் பண்ணுறதே பிடிக்கலைங்கிறான். என்னையா சொல்கிற? இல்லை நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ என்ன நினைக்கிறியா? அப்போ நான் எனக்கு புரியல, நீ சொன்ன செய்தி இல்லை நான் நினச்சது. அப்புறம் தான் யோசிச்சு, இதே மாதிரி நம்ம எத்தனை பேர் டார்ச்சர் பண்ணிருக்கோம் நினச்சி பார்த்தேன். நம்ம போட்டு அந்த அக்கா 16 இல்லை கமலஹாசனவே உரசி பார்த்தவன், ரஜினிகாந்த் உரசி பார்த்தவன், ஸ்ரீதேவி லுக்கவே இந்த லுக் இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டு மாற்றினவன், உடல் கூறுபாடு வேறுன்னு சொல்லி மாற்றினவன். ஆனால் இவன் என்ன படுத்தின பாட ஒரு புக்கே எழுதலாம். என்ன உண்மையா இல்லையா? அப்புறம் சொல்லி இல்லை ரொம்ப அப்படின்னுவான். நீங்கள் அதுலேயே நடிப்பு பாருங்க. அதாவது நம்ம வாங்கிட்டான அந்த பெருமிதம். ஒரு நல்ல அமைப்பு இது வளரணும். இந்த art has to come up, வளரணும். அந்த பிள்ளையை பூரா வளர்த்துக்கு என்னுடைய நன்றி. ரொம்ப அழகாக பண்ணீங்க. அதான் இதை பண்ணுறது கஷ்டம்ப்பா. நீ வந்து மைமனல் டான்ஸ் ஆடலாம், அது பண்ணலாம், அது பண்ணலாம், மூஞ்சி பூரா கம்ப்ளீட் உன்னுடைய தனிமையை மறந்து இன்னொரு புது ஆளை அங்கே கொண்டு வரும். அதுலேயே நீ வந்து இந்த எக்ஸ்பிரஷன் தெரிஞ்சாகணும். அது ரொம்ப கஷ்டம். இப்போ நார்மல் ஃபேஸில் வந்துடும், இப்போ என் ஃபேஸில் வந்துடும், ஓ ஆ அழுகையெல்லாம் வந்துடும். இதில் அதை ஃபுல்லாக காட்ட முடியாது. அதையும் மீறி காட்டிட்டேன்னா நீ தான் வித்தக்காரன். ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. புதிய இயக்குனர், சிறப்பான ஒரு இயக்குனர்.
எங்கேயோ போய் நிற்க போகிறான். அதுக்கப்புறம் நம்மளாம் அவனை எப்படி பார்ப்போம். இப்போ நம்ம இவனை எப்படி பார்க்குறோம், இந்த இவனையும் இவங்க ரெடியாக வந்துடுறாங்க ஆளுகளை வச்சுட்டு இல்லையா? நம்ம இப்போ இப்படி பார்க்க, இப்படி பார்த்துட்டு இருந்தோம், நம்ம இப்போ இப்படி பார்க்க வேண்டியது சங்கரா அவனா. ஸோ நல்ல கலைஞர்கள், அற்புதமான இந்த மாதிரி கிளாஸுகள், இதெல்லாம் வகுப்பறைன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கிளாஸில் உட்காந்து we have to observe, we have to learn. எனக்கு ரொம்ப ஆசை இதை மாதிரி ஒன்று நடத்தணும். எங்கள் ஊரில் கிராமங்களில் பாவம் அவனுக்கு வெளி உலகமே தெரியாது. இதை மாதிரி ஒரு அமைப்பு வச்சு அந்த கிராமிய இளைஞர்களை கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசை. பொருளாதாரம், நேரம், அதையும் மீறி இன்னொன்று சரி வேணாம் இல்லை, அமைதியாக இருக்கும். பெரிய வெற்றிக்கு அடி கொள்ளிட்டான், பெரிய வெற்றி. நீங்கள் இந்த படம் வெளிவந்து ஓடும்போது தெரியும், அடாடா நம்மதுலேயே இப்போ நம்ம என்ன தூரத்தில் இருக்க பச்சை, தூரத்து பச்சை தான் பச்சைன்னே இருப்போம். பெங்காலி ஃபிலிம், ஓகே, இது வந்து மராட்டி ஃபிலிம், இது என்ன பாம்பே ஃபிலிம். இப்போ நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், மேலே ஆள் வந்திருக்காங்க, இது சங்கர் ஃபிலிம். இதே சங்கர் பேரை வச்சு இன்னொரு ஆங்கிளில் படம் இருக்கிற மெத்தடு இருக்குது, அது வேற, இது வேற. சங்கர் சொல்லிக்கலாம், எங்கள்கிட்ட சங்கர்னு ஒருத்தர் இருக்கான், it's wonderful பாய். பாம்பேல பெங்காலில் கூட கேட்க முடியாது, அப்படி ஒரு பையன். ஆனால் ஆளை காட்டுங்கன்னு காட்டினா நம்ப மாட்டாங்க, அதுக்கு அமைதியாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல படம் ஜனங்களுக்கு போய் சேரணும். இது வந்து கமர்ஷியலுக்காக எப்படியாவது டெல்லி காசு சம்பாதிச்சதுக்காக வரல. அவன் அவனுக்குள்ள அறிவு, தாகம், வேகம், அதான் கொண்டாச்சு. இல்லைன்னா இதே மாதிரி டண்டான கடி டடுக்கடான்னு படம் எடுக்கலாம். நானும் கொஞ்சம் ஆஃப் மீடியாவாக பண்ணி பார்த்தேன். அது முழுசாக இல்லாமல் 16 கிளைக்கு அப்படி மெல்ல இவங்க அளவுக்கு டீப்பாக போகணும். அது வந்து இது பண்ணணும். ஆக நண்பர்களே, கலை உலக பெருமக்களே, வருங்கால இயக்குநர்களே, நடிகர்களே, யார் இருக்கா சொல்லிட்டீங்களா?
லோகேஷ் எடிட்டர் நம்ம தர.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்களை கூறி, இந்த கலை மேலும் மேலும் வளர்ந்து தமிழில் ஒரு முத்திரை பதிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறு. சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் மனிதன் எங்கேயும் மாட்டிக்குவோம். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக முடிப்பதற்கு முன்னால் இன்னொரு நிகழ்ச்சி வந்துவிடும். அது இந்த விஐபியாக வர்றதுனால வர்றவன் என்ன, எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இவர் வந்து என்னை இவ்வளோ பேசுவார்னு நான் நினைக்கல.
சரி,
ஏன்னா ஒரு அருமையான விமர்சனம். இதுவரைக்கும் அவங்க bharathiraja இவ்வளவு விமர்சிக்கிறானேனால நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். I love you.
நேராக சொல்ல முடியாது. இதில் இருந்து இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நான் வாய்ப்பு கிடையாது.
இல்லை
உங்களை பற்றி புத்தகமே எழுதுறேன்.
சார், இந்த மாதிரி சூழலில் கிடைக்கின்ற இந்த சுவாச காற்று தான் என்னை மாதிரி கலைஞரை வாழும். நான் இதை எங்கேயோ இருந்திருக்கலாம், ஆனால் இங்கே உட்கார்ந்து கேட்கும்போது உங்கள் உள்மனதிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எனக்கு மூச்சாகும்.
எங்களுக்கு எல்லாம் உருவாக்கி.
அதனால் எல்லாருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். இதை போன்ற சபைகள் நிறைய வேண்டும். நானும் அவ்வப்போது இத்தகைய இன்டலெக்சுவல் அறிவுபூர்வமான இந்த சபையில் வந்து பேச வேண்டும். அதற்கு எனக்கு கடவுள் ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று கூறி நன்றி. இது இவங்கெல்லாம் வேர்ல்டு சினிமா பார்த்தாங்க. எங்கேயும் பாராட்டுறது வேறு, பத்திரிகையில் பிறகு நான் பாராட்டுறது வேறு. இந்த வேர்ல்டு சினிமா பூரா பார்த்தவங்க. அதன் மூலமாக அவங்க ஒரு பெரிய இது வந்து இப்படி ஒரு கிளாஸ் எடுத்த மாதிரி, இதெல்லாம் வந்து ஒரு கிளாஸ். சினிமா பற்றிய நீங்கள் எங்கேயும் போன இத்தகைய சபைகள் உட்கார்ந்தே ஒரு கிளாஸ். அதை நீங்கள் எனக்கு கௌரவப்படுத்தியிருக்கு. நான் அவசரமாக சில போக வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் பொய் சொல்லி போகாத யாரா உண்மை. என்ன, எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். பிரித்தோஷ சமயத்தில் நான் இத்தகைய சபைகளில் கலந்து கொள்வேன். என்னுடைய பங்களிப்பு இதுவாக செய்கிறேன்.
ஆனால் அது சர்வதேச விழாக்களுக்கு நீங்கள் அனுப்பலை, அது ஒன்று தான். எழுதியிருந்தா கான் திரைப்பட விழாலாம் ஐயா வந்து முதல் மரியாதைக்கு அழகாக அடிச்சுட்டு வந்திருப்பார். பாமோடியருங்கிற விருதெல்லாம் அதுக்குரிய தகுதியான படம் அதெல்லாம்.
ஒன்று வேணாம், நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதுலேருந்து அவார்டு மேலேயே மரியாதை போயிடுச்சு. 16 வயதில் ஒரு படம் எடுத்தேன். அந்த எனக்கு அப்போயெல்லாம் அந்த அவார்டு இருக்கிறதே தெரியாது. என்னென்னா நான் அவார்டுக்கு அனுப்பலைன்னாங்க. எங்கே அவார்டு இருக்குன்னா டெல்லியிலேருந்து அந்த அக்ரஹாரத்தில் கழுதைன்னு ஒரு படத்துக்கு கொடுத்தாங்க. 16 வெள்ளி கொடுக்கலை. இன்றைக்கும் அந்த பெயின் இங்கே இருக்குது. அதனால தான் நான் சேர்மனாக இருக்கும்போது அவார்டு கமிட்டியில் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்ப்பேன். ஒரு கலைஞனுடைய மனசு இதாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள்லாம் வளர்ந்து வரும்போது நல்ல கலைஞர்களாக, பிற கலைஞர்களை ஊக்குவிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி.